வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லா நண்பருக்கும் வணக்கம். நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்காரு. அவர் பேர் பிரபு, திருவண்ணாமலை. அவர் என்ன போட்டிருக்காருன்னு ஒரு நிமிஷம் கேளுங்களேன். அதே மாதிரி நானும் செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். அவர் வாய்ஸை கேட்டதுக்கப்புறம், அவர் ஃபோட்டோவை பார்த்ததுக்கப்புறம் நம்மளும் செஞ்சு பார்க்கலாம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்னு முடிவு பண்ணி நானும் செய்யலான்னு இருக்கேன். அப்படி என்னதான் செய்ய போகிறேன் அப்படின்னு வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
நண்பா வணக்கம், நான் பிரபு பேசுகிறேன். உங்களோட வீடியோ ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் பார்த்துருக்கேன். உங்களுக்கு ரொம்ப நாளாக மெசேஜ் பண்ணணும்னு ஆசை, இன்றைக்கி தான் ஞாபகம் வந்தது. அது ரொம்ப நாளாக நானும் Mr Driver அப்படிங்கிற இந்த லோகோவை பாக்கெட்டில் எம்ப்ராய்டிங் பண்ணி யூனிஃபார்மில் தான் எப்பவுமே வண்டி ஓட்டுவேன். இது நிறையா நண்பர்களும் கேட்பாங்க, ஏன்பா இப்படி பண்ணுற அப்படின்னு. நம்மளை யாரும் மதிக்கல நம்ம ஃபீல் பண்ணக்கூடாதுங்க. நம்ம போட்டுட்டு இருக்க லோகோவை படிக்கிறப்ப அவங்களுக்கும் ஒரு ரெஸ்பெக்ட் வந்துடும். பரவாயில்ல, Mr Driver அப்படிங்கிற பேரை வச்சிருக்கிறதால பார்க்குறவங்களாகட்டும், படிக்கிறவங்களாகட்டும், ஒரு போலீஸ்காரங்க கூட ஆகட்டும், ஒரு யோ வாயா போயா போடா அப்படிங்கிற ஒரு அனாவசிய யூஸ்வல் வராது. நம்ம ஃபஸ்ட்டு கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த Mr Driver அப்படின்னு அந்த லோகோ போட்டு யூனிஃபார்மில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் அந்த Mr Driver பண்ணுற பேரை அடிக்கடி வர இந்த வீடியோ Mr Driver அப்படிங்கிற பேரை உங்கள் இதுலேயும் வச்சுருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் நண்பா. அதான் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, சொன்னேன். ஓகே நண்பா, நன்றி. நண்பா வணக்கம். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஃபாலோ பண்ண பாருங்கள். நம்ம வேலையில் ஆன் டியூட்டியில் இருக்கும்போது யூனிஃபார்மில் இருங்க. முடிஞ்சால் அந்த Mr Driver அப்படிங்கிற பேரை எம்ப்ராய்டிங் பண்ணி போடுங்க. பார்க்குற நம்ம சக ஓட்டுநர்களும் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய பேர் எம்ஆர் டிரைவர் தான் படிப்பாங்க. அதை நம்ம கொஞ்சம் ஒரு நிமிஷம் விளக்கி சொன்னால் அவங்களும் கொஞ்சம் யோசிப்பாங்க. இதனால் நமக்கு உண்டான மரியாதையை நாமளே உருவாக்கிக்கலாம். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க நண்பா. ரொம்ப நன்றி. வணக்கம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் ஒரு டிரைவராக இருந்தால் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் டிரைவராக இல்லைன்னா இந்த பேஜை உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற ஏதோ ஒரு வீடியோ அவருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.